மாண்புமிகு அமைச்சர் அருமை நண்பர் நாசர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட ஆழ்வார் ஜெகத் ரட்சகன் அவர்களே, திரு சசிகாந்த் செந்தில் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ராஜேந்திரன் அவர்களே, திரு கோவிந்தராஜன் அவர்களே, திரு கிருஷ்ணசாமி அவர்களே, திரு துரை சந்திரசேகர் அவர்களே, திரு சுதர்சனம் அவர்களே, திரு சந்திரன் அவர்களே, திரு கணபதி அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் திரு பிரதாப் IAS அவர்களே, ஆவடி மாநகராட்சியுடைய மேயர் திரு உதயகுமார் அவர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாட்டினுடைய நுழைவு வாயிலும் புனித ஜார்ஜ் கோட்டைக்கு பாதை அமைத்த மாவட்டமான இந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்டிருக்கக்கூடிய பொன்னேரியிலே நடைபெறக்கூடிய அரசு விழாவில பங்கெடுத்து உரையாற்றுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அரசு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய அமைச்சர், நான் வளர்த்த இளைஞரணியில் வளர்ந்த ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு ஆவடி நாசர் அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திரு பிரதாப் IAS அவர்களுக்கும், அவர்களுக்கு துணை நின்ற அரசு அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். முதல்ல என்னுடைய வருத்தத்தை நான் உங்களிடத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இந்த நிகழ்ச்சிக்கு நான் கொஞ்சம் தாமதமாக வந்து சேர்ந்திருக்கிறேன். அதற்கு நான் காரணம் அல்ல, அதற்கு நாசர் தான் காரணம்.
காரணம், வருகிற வழியெல்லாம் வரவேற்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவர் செய்த ஏற்பாடுகள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி அதையும் மீறி பொதுமக்கள் ஆங்காங்கு திரண்டிருந்து வரவேற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் முடித்துவிட்டு இந்த இடத்திற்கு வந்து சேருவதற்கு தாமதமாக இருக்கிறது. ஆக தாமதமாக வந்த காரணத்தால் தான் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் பேச முடியாமல் அவங்க அத்தனை பேரின் சார்பில் நான் ஒருவனே பேசக்கூடிய வாய்ப்பை பெற்று ஏற்கனவே காலம் கடந்து வந்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் காத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னும் உங்கள் பொறுமையை சோதிக்க நான் விரும்பாத காரணத்தால் நான் ஒருவனே, அதுவும் சுருக்கமாக உங்களிடத்தில் உரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் தான் நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி. அதற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய இடம்தான் இந்த திருவள்ளூர் மாவட்டமும் அதனுடைய சுற்றுப்புறங்களும். எப்படின்னு கேட்கிறீங்களா? மணலி, அம்பத்தூர், திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, திருபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, மறைமலை நகர்னு திருவள்ளூர் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தொழில் வளாகம் எல்லாமே முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான். அதுதான் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகளை வழங்கி அவங்களும் அவங்க குடும்பங்களும் பொருளாதாரத்தில் இன்றைக்கு முன்னேறக்கூடிய அடித்தளமாக அமைந்திருக்கிறது. கார் உற்பத்தி தொழிற்சாலைகளை தொடங்கி கண்ணாடி உற்பத்தி தொழிற்சாலைகள் வர எல்லாமே தலைவர் கலைஞருடைய காலத்தில் தொடங்கப்பட்டதுதான். உலோக தகடு முதல் ஏர் கண்டிஷன் வர உற்பத்தி பண்ற தொழிற்சாலைகள்லாம் கழக ஆட்சியில் திறந்து வச்சதுதான். கடந்த 4 ஆண்டு காலத்தில் மட்டுமே நம்ம திராவிட மாடல் ஆட்சியில உங்கள் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு எவ்வளோ பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் முழுசா பட்டியல் போட்டா இன்னும் ஒரு மணி நேரம் அதற்கு நேரம் தேவைப்படும்.
அதனால சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக நான் சொல்ல விரும்புகிறேன். எண்ணூர் சிறப்பு பொருளாதார மன்றத்தில் அனல் மின் நிலைய பணிகள் 18,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருது. 16,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மெட்ரோ ரயில் பணிகள் இப்போ பட்டாபிராம் வர நீடிச்சு தரப்பட்டிருக்கு. புத்தம்பாக்கத்தில் புதிய பேருந்து முனையம், திருத்தணியில புதிய பேருந்து நிலையம், திருவள்ளூர்ல புதிய பேருந்து நிலையம், மாநல்லூர்ல மின் வாகன பூங்கா, திருவொற்றியூர்ல கடற்கரை மேம்பாட்டு பணிகள், திருவொற்றியூர் குப்பத்தில் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மீன்பிடி துறைமுகம், பூந்தமல்லியில அதிநவீன திரைப்பட நகரம், கவரப்பேட்டை சத்தியவேடு சாலை பணிகள், திருவள்ளூர் அரக்கோணம் சாலை 4 வழி சாலை ஆக போகுது, பொன்னேரி கவரப்பேட்டை இடையே ரயில்வே மேம்பாலம், திருவள்ளூர்ல அறிவுசார் நகரம், திருத்தணி அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படுவது, சின்ன நொளம்பூர் உயர்மட்ட பாலம். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 173 கோடி ரூபாயில பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில் திருப்பணிகள், 183 கோடி ரூபாயில திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருப்பணிகள், 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் திருப்பணிகள், 18 கோடி ரூபாயில சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் திருப்பணிகள், அம்பத்தூர்ல தொழிலாளர் தங்கும் விடுதி, திருமழிசை துணை நகர திட்டம், 78 மருத்துவ உள்கட்டமைப்பு வசதிகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பட்டியலை வாங்கி பார்த்தப்போ எனக்கு கொஞ்சம் மலைப்பா இருந்துச்சு. எல்லா திட்டங்களையும் திருவள்ளூருக்கு திருப்பி விட்டாங்களே கூட நினைச்சேன். அமைச்சர் நாசர் அந்த அளவுக்கு தன் மாவட்டத்திற்கு திட்டங்களை கேட்டு வாங்கி சாதனை படைத்திருக்கார். இப்படித்தான் இந்த மாவட்டம் மட்டும் இல்ல, அனைத்து மாவட்டங்களுக்கும் பல பல திட்டங்களை இந்த திராவிட மாடல் ஆட்சியில தொடர்ந்து நாம வழங்கிட்டு வரோம்.
ஏற்கனவே இருந்த அதிமுகவுடைய இருண்ட ஆட்சி காலத்துல 10 ஆண்டு காலமாக முடங்கி கிடந்த உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகள் கடந்த 4 ஆண்டுகளாக தான் அது சுறுசுறுப்பா நடந்துட்டு இருக்கு. இன்று 390 கோடி ரூபாய் மதிப்பில திட்டங்களை நான் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். இன்று திறந்து வச்சிருக்கக்கூடிய திட்டங்களுடைய மொத்த மதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 418 கோடி ரூபாய். 2,02,531 பயனாளிகளுக்கு 357 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறேன். அந்த வகையில ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா 1166 கோடி ரூபாய் மதிப்பிலான விழாவா இது நடைபெற்றிருக்கு. இந்த விழாவில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரது என்ன தெரியுமா? பல ஆண்டுகளா இருந்த பிரச்சனை அது தீர்த்து அதிகமான அளவு இன்றைக்கு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில பட்டா வழங்குறது தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 63,124,000 பேருக்கு பட்டா வழங்க போறோம். நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே இந்த அளவுக்கு பட்டா வழங்குறது இந்த நிகழ்ச்சியில் தான் இவ்வளவு அதிகம். இதுக்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம் அனைவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் பாராட்டுக்கள், என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்விடம் என்பது ரொம்ப அத்தியாவசியம், முக்கியமானது. அந்த உரிமையும் கொடுக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. திருவள்ளூர் வந்துட்டு உங்க எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யாம நான் போக முடியுமா? அதனால புதுசா ஒரு 5 அறிவிப்புகளை நான் இந்த விழாவில் வெளியிட போறேன். முதல் அறிவிப்பு, கடம்பூர் ஊராட்சி ஒன்றியம் தண்டலம் கலசவநல்லத்தூர் சாலையில கூவமாற்றின் குறுக்கே 20 கோடி 37 லட்சம் ரூபாய் மதிப்பிட்ட உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, திருவாலங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி பிரசாதபுரம் சாலையில, விலாசபுரம் சாலையில கொசஸ்தலையாறு ஆற்றின் குறுக்கே 23 கோடி 47 லட்சம் ரூபாய் மதிப்பிட்ட உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்களூர் ஊராட்சியில தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் 2 கோடி 27 லட்சம் ரூபாய் மதிப்பிட்ட நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும். நான்காவது அறிவிப்பு, இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்புத்தர நில ஏரியாக இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி பறவைகளுக்கான முக்கிய வாழ்விடமாகவும் சுற்றுலாத்தலமாகவும் விளங்கி வருது. இந்த பகுதியில சூழலியல் சுற்றுலா வசதிகள் ஏற்படுத்தப்படும். மேலும் அங்க இருக்கக்கூடிய பைரவன் குப்பம் மீனவ கிராமத்தில் மீனவர்களுடைய பயன்பாட்டிற்காக வலை பின்னும் கூடம் அமைத்து தரப்படும். இறுதியா மிக முக்கியமான அஞ்சாவது அறிவிப்பு, வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய திருமழிசை ஊத்துக்கோட்டை சாலை 51 கோடி ரூபாய் மதிப்பிட்ட அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும். இப்படி நம்ம அரசோட அக்கறையான நிர்வாகத்தால அனைத்து துறையும் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வருது. அனைத்து தரப்பு மக்களும் வளர்றாங்க. அதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடைகிறது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களால தமிழ்நாட்டில் மாபெரும் சமூக புரட்சி நடைபெற்று வருது. நீங்க பாக்குறீங்க, மகளிருக்கு வழங்குற 1000 ரூபாய் உரிமை தொடர், பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் இன்னைக்கு அவங்க அழிச்சு அவங்க தன்னம்பிக்கையை உயர்த்தி இருக்கு. நீங்க என்ன சொல்றாங்க அந்த பஸ்ஸை பார்த்து, ஸ்டாலின் பஸ் என்று நீங்க அன்போடு கூப்பிடுகிற அந்த விடியல் பயண திட்டத்தால பெண்கள் மேற்கொள்ளுகிற பேருந்து பயணங்கள் அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமா, காலையில பசியோடு பள்ளிக்கு வந்த மாணவர்கள் இப்போ சூடான சுவையான ஊட்டச்சத்து உணவை கால உணவு திட்டத்தை சாப்பிடுறாங்க. இதனால அவங்க வருகை அதிகரிச்சிருக்கு, தாய்மாருடைய பணிச்சுமை குறைஞ்சிருக்கு. குழந்தைகள் சத்து குறைபாட்டை போக்க கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்.
அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள் மூலமா அரசு பள்ளியுடைய மாணவர்கள் காலேஜில் சேர்றது, கல்லூரியில் சேர்றது கடந்த 3 வருஷம் பார்த்தீங்கன்னா 30 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. தொழிற்சாலைகள் இல்லாத மாவட்டங்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா மாவட்டங்களையும் தொழிற்சாலைகளை நிறுவிட்டு இருக்கிறோம். தொழிற்சாலையை நிறுவுவது மட்டும் இல்லை, அந்த நிறுவனங்களை பணிபுரியக்கூடிய ஏற்ற திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்க நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கி இருக்கிறோம். வளமான தமிழ்நாடு மட்டும் இல்ல, நலமான தமிழ்நாடாக உருவாக்கிட்டு இருக்கோம். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க 48, இது போன்ற செயல் திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி நாட்டுக்கே முன்னோடியாக பல முற்போக்கு திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு வருது. சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க, பத்திரிகையிலையும் படிச்சிருப்பீங்க. விளிம்பு நிலை மக்களுக்கு நம்ம அரசு அதிகாரம் வழங்குது. என்ன, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலிலே போட்டியிடலாம். உள்ளாட்சி தேர்தலில் நேரடியா உறுப்பினராக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல 15,000க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் ஒலிக்க போகுது தமிழ்நாடு முழுக்க. இப்படி நம்ம ஆட்சியில தன்னம்பிக்கையும் வளர்ந்திருக்கு, தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. இதைத்தான் சிலரால பொறுத்துக்க முடியல. ஆட்சி மேல நியாயமா எந்த குறையும் சொல்ல முடியாம அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ சட்டம் ஒழுங்கு அரசு நிர்வாகம் எல்லாத்தையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுது. செயல்படுற காரணத்தால் தான் எல்லா தரவுகளையும் தரவரிசையிலையும் தெளிவா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கே எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க. அவங்க எண்ணம் என்ன? தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும்.
லைவா?
இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு.
யாரு?
திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கிறதா இருந்தாலும், மும்மொழி திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும், வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்க்கிறதா இருந்தாலும், தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திரட்டுறதா இருந்தாலும், நாம தான் இந்திய அளவுல வலுவா ஓங்கி குரல் கொடுத்துருக்கோம். மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு. சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பேசினார். அதாவது நாம திசை திருப்புறோமா இதெல்லாம் பேசி அப்படின்னு யார் சொல்றா? ஒன்றியத்திலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் சொல்ல விரும்புறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் தமிழ்நாடு போராடுது. மாநில உரிமையை கேட்கிறது தப்பா? நீ எதையும் செய்யாத காரணத்தால் தான் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் நாம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம். திமுகவோட போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்க போ. இதான் திமுக போர். உண்மை இப்படி இருக்க திசை மாறி சென்று கொண்டிருப்பவர்கள் திசை காட்டிகளாக இருக்கிற எங்களை பார்த்து திசை திருப்புவோம்னு புலம்ப வேண்டாம். நான் கேட்பது, மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, நீட் தேர்வுல விலக்கு தருவோம்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்திய திணிக்க மாட்டோம்னு உங்களால் உறுதியளிக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம்னு பட்டியல் போட முடியுமா? தொகுதி மறுசீரமைப்பால தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா? நாங்க செய்யறது திசை திருப்பல்லாம். இதுக்கெல்லாம் தெளிவான பதில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல? அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்தார்கள். ராமேஸ்வரத்துக்கு வந்தார்கள், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள், பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள். வரட்டும், அதை நான் விமர்சிக்க விரும்பல. ஆனா என்ன பேசிட்டு போனாருங்க? எவ்வளவு கொடுத்தாலும் இங்க அழுகுறாங்க, எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுகுறோமா அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. நான் மிகுந்த அடக்கத்தோடு மரியாதையோடு மாண்புமிகு பிரதமருக்கு நினைவுபடுத்த விரும்புவது, ஒன்றிய அரசிடம் கையேந்தி இருக்க மாநிலங்கள் பிச்சைக்காரங்களான்னு யாரு? நீங்க கேட்டது, நீங்க சொன்னது. அதனால்தான் நினைவுபடுத்துறேன். குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுறது என்ன? குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சர் இருந்தப்போ ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க. யாரு? மோடி பேசுறாரு. இப்போ குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறத பாரபட்சம் காட்டிலிருந்து புகார் சொன்னார். யாரு? மோடி அவர்கள். இப்ப நாங்க கேட்டா மட்டும் அழுதாங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நான் கேட்பது அழுகை அல்ல, அது தமிழ்நாட்டினுடைய உரிமை. நான் அழுது புலம்பரணும் இல்ல, ஊர்ந்து போய் யார் காலையும் விழறணும் இல்லை. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். யார் கற்றுக் கொடுத்தாங்க? யார் சொல்லிக் கொடுத்தா? நம்முடைய தலைவர் கலைஞர். அவருடைய வழித்தடத்தில் பயணிக்கிறவன் தான். அதற்கு அடையாளம் தான் இந்தியாவில எந்த மாநில அரசு செய்யாத வகையில நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில் நாங்கள் அமைச்சிருக்கக்கூடிய மாநில சுயாட்சி குழு. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் ஆகஸ்ட் 15 விடுதலை நாள் வந்து மாநில முதலமைச்சர்கள் தேசிய கொடியை ஏற்றுகிற உரிமையை எல்லா மாநிலத்துடைய முதலமைச்சர்களுக்கு பெற்று தந்தாரோ, அந்த மாதிரி இந்த குழுவினுடைய மூலமாக அனைத்து மாநில நியாயமான உரிமைகளையும் நாங்கள் பெற்று தருவோம். மாநிலங்கள் சுயாட்சி பெற்றவையா இருந்தாலும் இங்க உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையானதை செய்ய முடியும். இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன். ஒரு தாய்க்கு தான் தன் குழந்தைக்கு என்ன தேவைன்னு தெரியும். ஒரு தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தைக்கு என்ன வேணும்னு. தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு எங்கேயோ டெல்லியில் இருக்கிறவங்க தீர்மானிச்சா அந்த தாய் பொங்கி எழுவாள் அப்படின்னு சட்டமன்றத்தை நான் பதிவு பண்ணேன். ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க. எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குறைச்சல் கொடுக்க முடியும்னு யோசிச்சு எல்லா அனுபவத்திலையும் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? நம்முடைய திறமையான நிர்வாகம். இத்தனை இடர்பாடுகளை நீங்க உருவாக்கும் போதே நாங்க இவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னா, எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை கொடுத்தா, எங்க உரிமைகளை தடையிடாம இருந்தா எங்களால் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும்.
நீங்க செய்யலன்னா நீங்க ஏற்படுத்துகிற தடைகள் எல்லாம் ஒவ்வொன்றா சட்டபூர்வமா உடைச்செறிவோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை எல்லா துறையிலும் நம்பர் 1 மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்கள் உழைச்சு கொண்டே இருப்போம். இதனாலதான் தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமா இருக்கலாம் நீங்க நினைச்சு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, நாங்க 2026 நாங்க தான் ஆட்சி அமைப்போம், நாடாளுமன்றத்தை பேசுறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்து அதே சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நான் அவருக்கு சவாலா ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றுமே என்றைக்கும் அடிபணியாது. அப்படி ஒரு தனி குணம், ஒரு தனி தன்மை கொண்டவங்க நாங்க. மற்ற மாநிலங்களை போய் அங்கே உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க ஃபார்முலா எங்க தமிழ்நாட்டு வேலைக்காகாது. நீங்க ஏமாற வேண்டாம். 2026 திராவிட மாடல் ஆட்சி தான். எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இங்க இருக்கக்கூடிய சிலரை மிரட்டி கூட்டணி வச்சிருக்க நீங்க ஜெயிக்க முடியுமா? உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க, நீங்க ஒரு கை பார்ப்போம். நான் கேட்கிறது, தமிழர்களை எப்படியெல்லாம் நீங்க கொச்சைப்படுத்துறீங்க? அண்மையிலே கூட ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் அவர்கள் தமிழர்களுடைய நாகரிகம் இல்லாதவர்கள் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒன்றிய அமைச்சர் தமிழர்கள் வெடிகுண்டு வைக்கிறவங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டா, நீங்க என்ன ஒடிசாவில பேசுறீங்களா? பூரி ஜெகநாதர் கோயில் கருவூலச்சாமியை திருடி தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு நீங்களும் பிரதமரும் ஒடிசாவில போய் பேசுறீங்க. தமிழ்நாட்டை சார்ந்த IAS அதிகாரி ஒருவர் ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சரோடு இருக்கிறார் என்பதற்காக ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்டு பிரித்தாளர் சூழ்ச்சி நடத்துனீங்க. அது மாதிரி இங்க செய்ய முடியாது. இங்க நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத ஒத்தர்கள் ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டை ஆள நினைக்கிறீங்க. நீங்க கொஞ்சம் வரலாற்றை எடுத்து பாருங்க. சுயமரியாதையும் மானம் வீரம் வேகம் நிலைநிறுத்திவிட்ட மண் எங்கள் தமிழ் மண். ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானமுள்ள மண் இந்த தமிழ் மண். தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவல் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபடுகிற அடிமைகள் அல்ல.
அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சொல்றேன், எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை உங்க திட்டம் பலிக்காது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.